அதிகமாக திரளை பற்றி நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறது தான் எனக்கு ப்ளஷர்னு நினைக்கிறேன். ஏன்னா என் வேலையை நான் கரெக்டாக பார்த்துருக்கேன்னு என் மனசு சொல்லுது. ஸோ காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்லையா, அதை நீங்கள் பார்த்துட்டு சொல்லும்போது தான் அது நல்லாயிருக்கும்னு தோணுது. பொண்ணை பார்த்தா லெஃப்ட்டு கண்ணு மட்டும் துடிக்கும், அது ஏன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஒரு பொண்ணை பார்த்தா துடிக்க ஆரம்பிச்சிடும் ஒரு ஒரு கண்ணு மட்டும், அது கெட்டது அப்படின்னு எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. கெட்டது கிடையாது. அதனால தான் அந்த பொண்ணு நம்ம கரெக்ட் ஆகுறாங்க. உண்மையா பொய்யா?
தெரியல, Experience.
Yes or no? நீங்கள் உங்களோட பாயிண்ட்ல யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே கெட்டது கிடையாது, எதுவுமே நல்லது கிடையாது. ஆனால் அந்த லைஃப் லாங் அந்த பொண்ணு கூட வரும்போது நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம், அது நல்லதா கெட்டதா? ஸோ எதுவுமே கெட்டது கிடையாது, எல்லாமே நல்லது தான். சின்னது பெருசு எதுவுமே கெட்டது நல்லது எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒன்று தான். ஒரு ஹீரோவை வச்சு ஃபைட் பண்ணி அந்த மாதிரி நான் கொண்டு வரல. ஃபைட்டும் பண்ணியிருக்கோம் ஓரளவுக்கு. அது மூணு ஹீரோவுக்குமே கனெக்ட் ஆகாது. ஏன்னா மூணு ஹீரோவுமே இப்போ அந்த ஃபைட் டைமில் அவங்களே கேட்டாங்க, படத்தில் நீங்கள் ட்ரைலர்லேயே காட்டியிருப்பாங்க, நீங்கள் ப படத்தில் ஃபைட் இருக்குது, ஆனால் எந்த ஹீரோவுமே உள்ள இதாகலை எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருக்கேன் சார். கிரி சார் நீங்கள் இருக்கும்போது சொல்கிற கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குது சார், நீங்கள் படம் பாருங்கள் சார்.
Theral மூவி வந்து ஒரு எங்களோட ஆக்ஷன் ரியாக்ஷன் மூலமாக வரக்கூடிய தரமான சிறு முதலீட்டு படங்களில் பெயர் சொல்லிக்கிற மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றத முதலே சொல்லிக்கிறேன். இந்த படம் எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான படம் தான். ஏன்னா every movie is special movie. இந்த மூவி அதே மாதிரி சொல்லணும். ஏன் அப்படின்னா அவங்க நிறையவே ரிசர்ச் பண்ணிட்டு தான் ஒரு ப்ராசஸ்க்குள்ளே எல்லாம் இறங்குனாங்க. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் மிஸ்டர் சசிகுமார், சின்னசாமி சார், இவங்க எல்லாருமே இந்த எல்லாமே ஃப்ரெஷ் டு சினிமா. பட் மணிக்கணக்கில் எங்களோட கான்வர்சேஷன்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்லேருந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாயிட்டு வந்தாங்க. அதனால் எங்களுக்கு ஹாப்பி. ஏன்னா நாங்களுமே எங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டைலை இப்போ எப்படி கொண்டு வந்திருக்கோம்னா, ஃபர்ஸ்ட் எஜுகேட் பண்ணணும் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டீமை. அதுக்கப்புறம் இந்த சினிமாவில் என்ன ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது, இதுதான் நடக்க போகுது அப்படின்றத ஒரு ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு வரணுன்றதை நாங்கள் இப்போது மாடியூவில் மாற்றிருக்கோம். ஏன்னா முதல்ல நாங்களுமே ஒரு விஷயத்தை நம்பி ஓடிட்டு இருப்போம், நடந்துரும், இது நடந்துரும், இதை வச்சு அப்படி பண்ணிடலாம், இதை வச்சு இப்படி பண்ணிடலான்றது எல்லாம் இல்லை, இதுதான் ப்ராக்டிக்கலாக நடக்கும் அப்படின்றத நாங்கள் அனலைஸ் பண்ணி நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை சொல்லிட்டு அதில் வர படங்கள் மட்டும் தான் பண்ணுறோம். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எங்களோட பேனரில் வந்த படங்கள் ரொம்ப லிமிட்டடாக இருக்கும், சின்ன படமாக இருக்கும், மிட் லெவல் படமாக இருக்கும். இருந்தாலுமே செலக்ட் பண்ணி அப்படி கமிட்டாகி வர படங்கள் மட்டும் தான் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. இவர் சினிமாவில் ஒரு டென் இயர்ஸ் ஆல்மோஸ்ட் இருக்கார். இந்த டீம் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இன்ட்ரோ பண்ணுற எல்லாமே மெயினாக நான் பிடிச்ச விஷயம் என்னன்னா ஒரு கிராட்டிடியூட். எல்லாரையுமே அவங்க ஆனர் பண்ண நினைக்கிறாங்க. ஈச் அண்ட் ஒரு லைட் ஆஃபீஸர்ஸ் வரைக்கும் அவங்க மறக்காமல் இருக்கும்னு நினைக்கிறாங்க. நல்ல ஒரு ஜெஸ்டராக இருக்கட்டும். திரள் வச்சு திரளை பொறுத்த வரைக்கும் ஒரு it's roller coaster ride தான். அவர் நாங்கள் முதல்ல சொன்ன பிரதர் எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் பார்க்குறேன், பார்த்துட்டு சொல்கிறேன்னா அதே மாதிரி பார்க்கும்பொழுது எங்களுக்கு அது ஒரு திருப்தியாக கொடுத்தது. அவர் சொன்ன மாதிரி நைன் ஹவர்ஸ் சம்திங் காம்பேக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம உள்ள வெளியே வரும்போது ஓகே டீசென்ட் ஒர்த் வாட்ச் அப்படின்றது. கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரமாக ப்ரெஷ் ஷோ பார்ப்பீங்க, பார்த்துட்டு நீங்களும் உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். ஆக்டர்ஸ் ஆர்டிஸ்ட் பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் எந்த அளவுக்கு ஃபெமிலியர் ஃபேஸஸ் இருக்காங்களோ, ஈவன் ஒரு லெஜெண்டரி ஆக்டர் தெலுங்குல ஒரு டாப் ஆக்டிவாக இருக்கிற டாக்டர் ரவி பிரகாஷ் சார்லேருந்து இங்கே மயில்சாமி சாரோட சன், அவங்க ஃபேமிலி, அவங்க ஆல்ரெடி சினிமா ஃபேமிலி, இவங்க எல்லாம் உள்ளே இருக்காங்க. அந்த மேம் இருக்காங்க, அவங்களும் ஆல்ரெடி ஒரு டென் ப்ளஸ் மூவிஸ் பண்ணியிருக்காங்க, எஸ்டாப்ளிஷ்டு ஃபேஸ். இவங்களா இருந்தும் இன்னும் ஃப்ரெஷர்ஸ், இப்போ இந்த பாப்பா மாதிரியான ஆளுங்கள்ல இருந்து நிறைய குட்டி குட்டியாக நிறைய பேர் இருக்காங்க. இவங்க எல்லாமே பெருசாக பண்ணியிருக்காங்க, பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். கண்டிப்பாக சினிமாவில் நீங்கள் அடுத்து உங்களோட அடுத்தடுத்த ரவுண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கணும், அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். பயம் இருந்தால் கூட நம்ம இந்த இதான் நமக்கு தெரிஞ்ச தொழில், இதில் தான் இருக்க போகிறோம். ஸோ இதில் எப்படி நம்ம ஸ்டைலை நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு போகணும், எப்படி சர்வே பண்ணணுன்றதை நம்ம யோசிக்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே தொடர்ந்து வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது, படங்கள் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்திருக்க அந்த நம்பிக்கையில் தான் வந்திருக்காங்க. இவங்க என்ன டெய்லி பூஜை நடந்துட்டு இருக்கு வந்துட்டு இருக்காங்கன்றது வந்து ஆசைக்கு வர்றது, நான் சினிமாக்காரன்னு சொல்கிறது, சினிமாவில் சில கிடைக்கிற சில பேருக்காக வரதெல்லாம் தாண்டி பேஷனேட்டாக வரவங்க கண்டிப்பாக ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி போகிறவங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ அந்த ஹோப் எனக்கும் இருக்குது. பத்து படத்தில் நம்ம வரும்போது நாம தனியாக தெரியணும், நம்ம படத்தில் ஸ்டஃப் இருக்கணும், கண்டிப்பாக யூனிக்காக ஒரு விஷயம் இருக்கணும், நாம அதை மார்க்கெட்டிங் கரெக்டாக பண்ணுறதுக்கான ஸ்டஃப் இருக்கணும். ப்ரொடியூசர்ஸ் வந்து படம் எடுக்கிற வரைக்கும் ஒரு டூ க்ரோர்ஸ் வரைக்கும் கூட எடுத்துடுறாங்க, ரிலீஸுக்கு ஒரு ten ten percent five percent வைக்க முடியறதில்ல. இப்போது நம்ம மீடியாவுக்கு முதல்ல தெரியப்படுத்தி நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதுக்கான ஒரு ஃபியூல் எங்கிட்ட இருக்கணும், இருந்தால் தான் அது போய் சேரும்.
இதோட கோர் வந்து ஒரு ரியல் இன்சிடென்ட் பேஸ் பண்ணி தான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் சார் அது. அந்த விஷயம் இப்போது அது வந்தால் எப்படி இருக்கும்,
கான்டெம்பரரி கான்டெஸ்ட்ல தற்போதைய சூழ்நிலையில அது நடந்ததுன்னா எப்படி இருக்குங்கிறத நீங்க.
நடக்கணும்ன்றது என்னோட ஆசை சார். இதுக்கான ஒரு பார்ட், செகண்ட் பார்ட் ஒன்று இருக்குது. அந்த அந்த பார்ட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு படங்கள் இருக்குது சார். அந்த படத்தை பண்ணதுக்கப்புறம் தான் இதோட ஃபுல் ஃப்ளஷ் அந்த திரள்ன்ற வேர்டுக்கே அப்போ தான் அர்த்தம் புரியும். ஆக்சுவலாக அந்த அந்த இது வந்துச்சுன்னா நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷனாக மக்கள், சார் சொன்னார் இல்லைங்களா, எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்கன்னு சொல்லி, கீழே விழுந்தாலும் தடுக்கி எதுக்கு விழுகிறோன்னு தெரியாத அளவுக்கு ஓடிட்டு இருக்காங்க சார். எதுக்கு ஓடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ அந்த மக்கள் ஏன் ஓடுறாங்க, எதுக்கு ஓடுறாங்க, அதை புரிய வைக்கிறதுக்கான ஒரு படமாக இருக்கும் சார். இதுக்காக தான் நம்ம வாழ போகிறோம் அப்படின்றதுக்காக.
Theral மூணு வருஷம் போராட்டத்துக்கு அப்புறம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இது வருமா வராதா, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ போராட்டம், எல்லா படமுமே போராட்டத்துக்கு அப்புறம் தான் இங்கே வரும். ஆனால் பட் இது ரிலீஸ் ஆகுமா ஆகாதான்னு ப்ரொடியூசர் சார், டைரக்டர் சார் எல்லாருமே பயந்தோம். Because இந்த படம் வந்து எங்களுக்கு அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சான்னு கேட்டால் நிறைய பேர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்தது. ஒரு ஒரு நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்னைக்கு காலையில் ஷூட்டிங் போகும்போதுலேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் ப்ரெஷர். அந்த ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் எங்களுக்கு ஷூட்டிங் முடியாது, எங்களுக்கு ரெண்டு மணிக்கு முடியும், நாலு மணிக்கு முடியும். அந்த மாதிரி டே ஆர் நைட் எல்லாருமே உழைச்சிருக்கோம். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, மறக்காம தேட்டரில் வந்து பார்க்க சொல்லுங்க. எல்லாரும் பார்த்துட்டு எங்கள் படத்தை வேற லெவல் கொண்டு போவீங்க நான் நம்புறேன். Thank you.
என்னோட பேர் புலிப்பாண்டி. இந்த டீமில் வந்து எனக்கு முதல்ல யாரும் தெரியாது.
நம்ம சின்னசாமி அண்ணன் இந்த படத்தோட கோ ப்ரொடியூசரு, அவர் மூலியமாக பழக்கமாச்சு. அப்புறம் உள்ளே வந்து பார்க்கும்போது படம் யார் ஹீரோ அப்படின்னு கேட்கும்போது மயில்சாமி அண்ணன் பையனை சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அவர் மயில்சாமி அண்ணன் கூட கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் என்ன நான் ட்ராவலிங்கு, எனக்கு ஒரு தாய் தகப்பனாக இருந்த ஒரு மயில்சாமி அண்ணன். அதனால் இந்த படத்தில் நான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி, ஏன்னா அவர் இருந்திருந்தால் எந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்ப்பாரோ அந்த அளவுக்கு நான் நினைக்கணும்னு ஆசைப்பட்டேன். சரி, அப்போ படத்தோட ப்ரொடியூசருக்கு இது பண்ணி பார்க்கும்போது அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை ஒரு இது பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ ரிலீஸ் பண்ணுறதுக்கு திணறாங்க, அவங்களால முடியலை. சரி, அப்போ நம்மளால் முடிஞ்சது பணம் சப்போர்ட் பண்ண முடியாது, சரி ரிலீஸ் பண்ணுறதுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும்னு பார்க்கும்போது சின் நான் இப்போ எனக்கு கோவிந்தராஜனை கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் நண்பர். பணம் இருந்துச்சுன்னா இதை உடனே கொண்டு போய் விளம்பரப்படுத்தி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் சின்ன படங்களை அந்த படம் ஓடாட்டா கூட நான் இப்போ இது வரைக்கும் பார்த்ததில்ல, படம் ஓடுது ஓடல, ஆனால் அந்த படத்தை பேரை சொன்னால் அந்த ப்ரொடியூசர் நாளைக்கு போய் நான் அந்த படம் பண்ணியிருக்கிறேன்னு சொன்னால் அது தெரிகிற அளவுக்கு பண்ணி கொடுக்குற ஒரு அண்ணன் கோவிந்தராஜ். அப்போ அவர்கிட்ட பேசணும். சரி, இதை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் சின்ன இதை நல்லபடியாக யார் பண்ணி கொடுக்குறா அப்படின்னு பார்க்கும்போது நண்பர் ஜெனிஸ், அவரும் எனக்கு ஒரு இருபது வருஷம் நண்பர். அவர்கிட்ட நானும் இது பண்ணேன். நாங்கள் பேசும்போது தான் தெரிஞ்சது டைரக்டரும் அதுக்கு முன்னால் பேசியிருக்கிறாங்கன்னு. ரொம்ப சந்தோஷம். இது இந்த மயில்சாமியினோட ஆசையில் இந்த படம் நல்லபடியாக போகணும், அவர் ஆசை இதாகணும். அவரோட சார்பாக மயில்சாமினை இருந்து உங்ககிட்ட எப்படி கேட்பாரோ அந்த இடத்துல நான் கேட்குறேன், இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமை. அது அவருக்கு நீங்கள் செய்கிற ஒரு இதாக இப்போ உதவியாக இருக்கும். நான் எல்லாருக்கும் கேட்டுக்கிறேன். வர்ற பத்தொம்போதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கு முன்னாடி போகணும்னா இப்போ இப்போ இவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு விளம்பரப்படுத்துகிற அளவுக்கு இவங்ககிட்ட பண வசதி இல்லை. அதனால் நீங்கள் தான் இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கூட ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட்டை பேச டென்ஷனில் மறந்துட்டேன். ஆக்சுவலி ரவி பிரகாஷ் சார் என்னோட ஹஸ்பண்டாக பண்ணியிருக்காரு. ஸோ அவர் சீனியர் ஆர்டிஸ்ட் இருந்தாலும் நிறைய விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு, டிஸ்கஸ் பண்ணோம். அப்புறம் யுவன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களும் சீனியர்ஸ், பட் சின்ன படம் அப்படின்றதெல்லாம் யோசிக்காம உடனே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்திருக்காங்க. அண்ட் கிரி, நிதின், என் கூட ஒர்க் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே நியூ ஆர்டிஸ்ட், அவங்கெல்லாம் சீனியராக இருந்தாலும் நாங்கள் வளர்ந்து வந்துட்டுருக்கோம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.